நீங்க இன்னும் முப்பது வருஷம் பொறுத்து ஒரு கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்களே, ஐம்பது சதவீதம் உயர்கல்வியை எட்டி விடுவோம் என்று. அதை தமிழ்நாடு என்றோ தாண்டி விட்டதற்கு.
இந்த வீடியோல கனிமொழி அவங்க எதை பத்தி சொல்றாங்கன்னு சொன்னா, தமிழ்நாட்டோட கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை பத்தி தான். இது எதுக்காக அப்படின்னு சொன்னா, இந்திய அளவுல பள்ளி படிப்பை முடிச்சுட்டு உயர்கல்விக்காக போகக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையை குறிக்கிறது தான் இந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அப்படிங்கிறது. இதை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தமிழ்நாடு உயர்கல்வி சேர்க்கையில நாற்பத்தி ஏழு சதவீதத்தை எட்டியிருக்கு. இந்திய அரசாங்கம் இருபத்தி எட்டு புள்ளி நாலு சதவீதத்தை தான் எட்டியிருக்கு. அதாவது இந்தியாவில பிற மாநிலங்களை ஒப்பிடக்கூடிய நேரத்துல உயர்கல்வி சேர்க்கையில தமிழ்நாட்டு மாணவர்கள் தான் அதிக அளவுல இருக்கிறாங்க. இந்த உயர்கல்வி எண்ணிக்கையை எப்படியாச்சும் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இருபத்தி எட்டு புள்ளி நாலு சதவீதத்தை ஐம்பது சதவீதமா ஆக்கணுங்கிறதுக்காக தான் நேஷனல் எஜுகேஷன் பாலிசியும் கொண்டு வரப்பட்டது. இந்த பாலிசி மூலமா ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இந்தியா எப்படியாவது ஐம்பது சதவீதத்தை எட்டிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் தமிழ்நாடு இந்த விஷயத்துல இந்தியாவுக்கே முன்னோடி மாநிலமா இருக்கிறதுக்கான காரணம் கலைஞர் அவங்களும் இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏன்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு புதுமை பெண் அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டம் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதா இருக்கட்டும், நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக மாணவர்களுக்கான திறனை அதிகப்படுத்துறதா இருக்கட்டும், அதே போல ஃப்ரீ பஸ் பாஸ், தமிழ்நாட்டுல இருக்கிற சின்ன சின்ன கிராமங்கள்ல கூட இன்னைக்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் கொண்டு வரதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம் தான். உயர்கல்வி சேர்க்கையிலும் இன்னைக்கு இந்தியாவிலே முன்மாதிரி மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.